Hi students, eleventh standard எக்கனாமிக்ஸில் அத்தியாயம் மூன்றுக்கு உண்டான புத்தக வினாவிடைக்கு உண்டான ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு பகுதி ஆள பின்வரும் வினாக்களுக்கு ஓரிரு வரிகளில் விடையளி. இருபத்தி ஓராவது கேள்விக்கு உண்டான ஆன்சர் பக்கம் எண் அறுபத்தி அஞ்சு. முன்னுரை அப்படின்னு ஹெட்டிங் இருக்கும். அதில் மேலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழாவது லைனில் உற்பத்தி என்பதுன்னு ஆரம்பிக்கும். அங்கேருந்து ஆரம்பித்து ஆகும் வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது இருபத்தி ஓராவது கேள்விக்கு உண்டான ஆன்சர். இருபத்தி ரெண்டு உழைப்பு வரையறு பக்கம் எண் அறுபத்தி ஏழு. அதில் உங்களுக்கு உழைப்பின் சிறப்பியல்புகள் அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்கும். அதுக்கு மேலே இருக்கக்கூடிய பேராகிராஃபை மார்க் பண்ணிக்கோங்க. இது இருபத்தி ரெண்டாவது கேள்விக்குரிய விடை. இருபத்தி மூன்று உற்பத்தி சார்பினை குறிப்பிடுக. விடை பக்கம் எண் எழுபது. அதில் உங்களுக்கு த்ரீ பாயிண்ட் த்ரீ உற்பத்தி சார்புனே ஒரு ஹெட்டிங் இருக்கும். அதில் இந்த ஃபர்ஸ்ட் பேராவை மார்க் பண்ணிக்கோங்க. இது இருபத்தி மூன்றாவது கேள்விக்குரிய விடை. இருபத்தி நாலு காரணியின் இறுதிநிலை உற்பத்தியை வரையறு. விடை பக்கம் எண் எழுபத்தி ரெண்டு. அதில் இறுதிநிலை உற்பத்தி அப்படின்னு உங்களுக்கு ஹெட்டிங் இருக்கும். அந்த ஹெட்டிங்கில் மொத்தம் உங்களுக்கு ரெண்டு பாயிண்டாக குறிச்சிருக்கேன். இது ஏற்கனவே இருக்கா, இங்கேருந்து ஆரம்பிச்சு இது வரைக்கும் உள்ள ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, இதுலேருந்து ஆரம்பிச்சு இது வரைக்கும் உள்ள செகண்ட் பாயிண்ட்டு. அடுத்ததாக இந்த ஃபார்முலாவை என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா எழுதிக்கோங்க. இது இருபத்தி நான்காவது கேள்விக்குரிய விடை. இந்த ஃபார்முலா எழுதலாம். அப்படி இல்லாட்டா நீங்கள் இந்த ஃபார்முலாவை என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா எழுதிக்கலாம். ரெண்டு ஃபார்முலா ஒரு ஃபார்முலா எழுதணும், அவ்வளோதான். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, சம உற்பத்தி செலவு கோடு என்றால் என்ன? விடை பக்கம் எண் எண்பது. அதில் எண்பதாவது பக்கத்தில் உங்களுக்கு three point nine paragraph start பண்ணும். அதில் இங்கிருந்து ஆரம்பித்து அப்படியே சைடு இந்த எண்பத்தி ஓராவது பக்கத்தில் சம வருவாய் கோடு என்பர், இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது இருபத்தி ஐந்தாவது கேள்விக்குரிய விடை. இருபத்தி ஆறு உற்பத்தியாளர்கள் சமநிலையை அடைய நிபந்தனை யாது? விடை பக்கம் எண் எண்பத்தி ரெண்டு. அதில் உற்பத்தியாளர் சமநிலையை அடைய நிபந்தனை ஒரு ஹெட்டிங் இருக்கா, அதில் கீழே உள்ள ஃபர்ஸ்ட் பாயிண்ட்லேருந்து ஆரம்பிச்சு அப்படியே எண்பத்தி ரெண்டாவது பக்கம் அதே பக்கம் தான் மேலே டாப்ல காணப்படும் இருக்கா, இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது இருபத்தி ஆறாவது கேள்விக்குரிய விடை. இருபத்தி ஏழு அழிப்பு கோடு மேல் நோக்கி செல்வதன் காரணம் என்ன? விடை பக்கம் எண் எண்பத்தி அஞ்சு.
அதில் இந்த படத்துக்கு கீழே ஒரு பண்டத்தின் அப்படின்னு இங்கேருந்து ஆரம்பிச்சா இங்கேருந்து ஆரம்பித்து மேல் நோக்கி செல்லும் இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது இருபத்தி ஏழாவது கேள்விக்குரிய விடை. அடுத்ததா பகுதி ஈல இருபத்தி எட்டாவது கேள்விக்குரிய விடை பக்கம் எண் அறுபத்தி ஏழுல இருக்கு. நிலத்தின் சிறப்பியல்புகள் அப்படின்னு ஹெட்டிங் இது பார்த்தீங்களா? இதில் ஸ்டார்டிங்லேருந்து ஆரம்பிச்சு இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு அஞ்சு பாயிண்ட் எழுதினா போதும். அதில் நான் எந்த பாயிண்டெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கோ அந்த பாயிண்டை டிக் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதில் எந்த பாயிண்ட் படிக்கிறதுக்கு மனப்பாடம் பண்ணதுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த அஞ்சு பாயிண்டை நீங்கள் படிச்சுக்கோங்க. இருபத்தி ஒன்பதாவது கேள்விக்குரிய விடை பக்கம் எண் எண்பத்தி ஏழு. அதில் அழிப்பின் நிகழ்ச்சியை தீர்மானிக்கும் காரணிகள் அப்படின்னு ஹெட்டிங் இருக்கும். அதுக்கு கீழே ஒரு சப்ஹெட்டிங் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பொருட்களின் தன்மை அப்படின்னு சப்ஹெட்டிங் போட்டு நான் மார்க் பண்ணியிருக்கிறத அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு பாயிண்ட் உண்டு. கீழே உள்ள இந்த மூணு பாயிண்ட்டை என்ன செய்யுங்க அப்படின்னா அடிச்சிருங்க. சரிங்களா? அடுத்ததா இயலாது, இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்து பாயிண்ட் ரெண்டுன்னு போட்டு உற்பத்தி செலவுன்னு ஹெட்டிங் போடுங்க. ஒரு நிறுவனம் குறைந்து அப்படின்னு ஆரம்பிச்சா இங்கேருந்து ஆரம்பிச்சு இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்ததா தொழில்நுட்ப நிலை ஹெட்டிங் போட்டு ஃபர்ஸ்ட் நாலு லைனை மார்க் பண்ணுங்க. அடுத்ததா இங்க அழிப்பு அதிகரிக்க முடியாது அப்படிங்கிறத மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தா ஹெட்டிங் நாலு கால அளவுன்னு போட்டு இது வரைக்கும் ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. இது இருபத்தி ஒன்பதாவது கேள்விக்குரிய விடை. முப்பதாவது கேள்விக்குரிய விடை பக்கம் எண் அறுபத்தி ஒன்பதுல இருக்கு. அதுல தொழில் முனைவோரின் பணிகள் அப்படின்னு ஹெட்டிங் இருக்கும். இதை துவக்க பணின்னு போட்டு இந்த முதல் ரெண்டு லைனை மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தா புத்தாக்க பணி அப்படின்னு ஹெட்டிங் போட்டு இந்த லைனை மார்க் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நான் இதெல்லாம் மார்க் பண்ணி வச்சிருக்கணும், அதெல்லாம் உங்களுக்கு ஷார்ட்டாக தான் உங்களுக்கு மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ கரெக்டாக என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா நான் மார்க் பண்ணி கொடுத்துருக்கிறத மாறாமல் அது வரைக்கும் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா படிச்சுக்கோங்க. சரிங்களா? இது முப்பதாவது கேள்விக்குரிய விடை. முப்பத்தி ஓராவது கேள்விக்குரிய விடை பக்கம் எண் எண்பத்தி ஆறுல இருக்கு. அதுல அழிப்பு நிகழ்ச்சி அப்படின்னு ஒரு ஹெட்டிங் இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஹெட்டிங் முழுவதையும் மார்க் பண்ணிக்கோங்க. இது முப்பத்தி ஓராவது கேள்விக்குரிய விடை. முப்பத்தி ரெண்டாவது கேள்விக்குரிய விடை பக்கம் எண் எழுபத்தி மூன்று. அதுல ஒரு அட்டவணை இருக்கு பார்த்தீங்களா? இந்த அட்டவணை தான் முப்பத்தி ரெண்டாவது கேள்விக்குரிய விடை. அடுத்ததா முப்பத்தி மூன்றாவது கேள்விக்குரிய விடை பக்கம் எண் எண்பத்தி ரெண்டு. அதுல உற்பத்தியாளர் சமநிலைன்னு ஹெட்டிங் இருக்கும். அந்த ஹெட்டிங்கில் ஸ்டார்டிங்லேருந்து ஆரம்பிச்சு எனவும் அழைக்கப்படுகிற வரைக்கும் குறிச்சுக்கோங்க. அடுத்து அந்த லாஸ்ட் ரெண்டு லைன்ல உதாரணம் அப்படின்னு போட்டு இந்த லாஸ்ட் ரெண்டு லைன் எழுதுங்க. தென் அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த படம் கட்டாயமாக என்ன செய்யணும் அப்படின்னா வரையணும். அடுத்ததாக பாருங்க, சைடில் வரைபடத்தில் அப்படின்னு ஆரம்பிக்கா இதுல இருந்து ஆரம்பிச்சு இது வரைக்கும் மார்க் பண்ணுங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கீழே இந்த ஃபார்ம் இருக்கு பார்த்தீங்களா, இதை மார்க் பண்ணுங்க. இது முப்பத்தி மூன்றாவது கேள்விக்குரிய விடை. அடுத்ததா முப்பத்தி நான்காவது கேள்விக்குரிய விடை பக்கம் எண் எண்பத்தி மூன்று. ஓகேவா? இப்போ அதில் எண்பத்தி மூணாவது பக்கத்தில் கீழே இந்த ஒரு பாக்ஸ் இருக்கா, இந்த பாக்ஸு கீழே ஒரு பேராகிராஃப் ஸ்டார்ட் ஆகும். இதில் ஃபர்ஸ்ட் மூணு லைன், இது முதல் பாயிண்ட்டு. அடுத்ததா அந்த பாக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பாக்ஸ் ஃபுல்லாத்தையுமே என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து ரெண்டாவது பாயிண்ட்டு. அடுத்ததா அதுக்கு கீழே ஒரே ஒரு ஈக்குவேஷன் இருக்கா, இதை மூணாவது பாயிண்டா வச்சுக்கோங்க. தென் அடுத்ததா இந்த alpha plus beta equal to ஒன்றுன்னு இருக்கா, இதை நாலாவது பாயிண்டா வச்சுக்கோங்க. தென் இதில் ஆரம்பிச்சிருக்கா, இங்கேருந்து ஆரம்பிச்சு இது வரைக்கும் இதை நீங்க அஞ்சாவது பாயிண்டா வச்சுக்கோங்க. சரிங்களா? இதுதான் முப்பத்தி நான்காவது கேள்விக்குரிய விடை. அடுத்ததா பகுதி ஈல பின்வரும் வினாக்களுக்கு ஒரு பக்க அளவில் விடையளி. முப்பத்தி ஐந்தாவது கேள்விக்குரிய விடை பக்கம் எண் எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணு இருக்கு. ஃபர்ஸ்ட் எழுபத்தி ஓராவது பக்கம் எடுங்க. அதுல மாறும் விகித விளைவு விதி அப்படின்னு உங்களுக்கு ஹெட்டிங் இருக்கும். இதுல இந்த ஃபர்ஸ்ட் பேராவை மார்க் பண்ணுங்க. அடுத்ததா இந்த அட்டவணையை எழுதிக்கோங்க. அடுத்ததா அனுமானங்கள் இருக்கா, இந்த பாயிண்ட்ஸ் எழுதிக்கோங்க. தென் அட்டவணையின் விளக்கம் அப்படின்னு இருக்கும், அதை எழுதி இங்க உற்பத்தின்னு ஆரம்பிச்சிருக்கா, இதுல இருந்து ஆரம்பிச்சு இந்த இதை எழுதுங்க. அடுத்ததா இந்த படம் வரைங்க. தென் எழுபத்தி மூன்றாவது பக்கத்துல இந்த முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை அப்படின்னு இருக்கா, இந்த மூன்று நிலைகளை பற்றியும் எழுதிக்கோங்க. இது முப்பத்தி ஐந்தாவது கேள்விக்குரிய விடை. அடுத்ததா முப்பத்தி ஆறாவது கேள்விக்குரிய விடை பக்கம் எண் எழுபத்தி எட்டு, எழுபத்தி ஒன்பது, எண்பதுல இருக்கு. எழுபத்தி எட்டாவது பக்கம் எடுத்துக்கோங்க. சம அளவு உற்பத்தி கோடுன்னு இருக்கா, இங்க இருந்து ஆரம்பிங்க. இந்த படம் இந்த படம் வேண்டாம், சரிங்களா? இதை கீழே உள்ள இதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. உற்பத்தி தருவதை காட்டுகிறது இருக்கா, இது வரைக்கும் மார்க் பண்ணுங்க. அப்படியே கீழே வாங்க. சம உற்பத்தி கோட்டின் பண்புகள் இருக்கும். இதுல இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல இருந்து ஆரம்பிங்க. இந்த டயக்ராம் கண்டிப்பா வரையணும். இந்த கீழே உள்ள பேராகிராஃப் எழுதுங்க. அடுத்ததா செகண்ட் ஹெட்டிங் போட்டுக்கோங்க. இதுல ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழாவது லைன்ல இறுதியில இருந்து ஆரம்பிச்சு குழியாகும் வரைக்கும் இது வரைக்கும் மார்க் பண்ணுங்க. அதுக்கு அடுத்ததா கீழே இருக்கக்கூடிய இந்த பேராகிராஃப், அடுத்ததா இந்த படம், அடுத்ததா எண்பதாவது பக்கத்துல ஸ்டார்டிங்ல இருந்து ஆரம்பிச்சு இது வரைக்கும்.
இது முப்பத்தி ஆறாவது கேள்விக்குரிய விடை. அடுத்ததா முப்பத்தி ஏழாவது கேள்விக்குரிய விடை பக்கம் எண் எழுபத்தி மூன்று மற்றும் எழுபத்தி நாலுல இருக்கு. எழுபத்தி மூணுல three point five paragraph start பண்ணுறா, இங்கேருந்து ஆரம்பிங்க. ஆரம்பித்து அப்படியே எழுபத்தி நாலாவது பக்கத்தில் இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது முப்பத்தி ஏழாவது கேள்விக்குரிய விடை. அடுத்ததா முப்பத்தி எட்டு பக்கம் எண் எழுபத்தி அஞ்சு எடுத்துக்கோங்க. அதில் அகச்சிக்கனங்கள் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் இருக்கும். அதில் முதல் மூன்று லைனை மார்க் பண்ணுங்க. திரும்ப லாஸ்ட் இது பல வகைப்படும் இங்கேருந்து மார்க் பண்ணிட்டு இந்த பாயிண்ட்ஸ் ஃபுல்லாமே உண்டு. முப்பத்தெட்டு இங்கேருந்து உண்டு, இந்த பாயிண்ட் உண்டு, இந்த பாயிண்ட் உண்டு, இந்த பாயிண்ட், இந்த பாயிண்ட், அப்படியே அடுத்த பக்கம் எடு. அதில் இந்த புறச்சிக்கனங்கள் இருக்கா, அதை கீழே ஒரு நாலு பாயிண்ட் இருக்கா, இது வரைக்குமே உண்டு. இது முப்பத்தி எட்டாவது கேள்விக்குரிய விடை. நம்ம சேனலில் எக்ஸாம் ஓரியன்டாக எந்த பாயிண்டெல்லாம் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு மார்க் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு எந்த பாடத்துக்கு உங்களுக்கு புக் பேக் கொஸ்டின் வேணுமோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.